எந்த இடம் நமக்கு பிடிக்குதோ அங்கே தான் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போவோம். அப்போ நான் என்ன நம்புகிறேன் அப்படின்னா, இந்த யோசேப்பு வந்து தன்னுடைய சகோதரர்களுக்கு கொண்டு கொடுக்குற சாப்பாடு கொண்டு கொடுக்குற வேலை இருக்குது பாருங்களேன். இந்த வேலையை அவர் எப்படி எடுத்திருக்கிறார் அப்படின்னா, ரொம்ப நல்ல வேலையாக நினச்சிருக்காரு. அதனால தான் பல வர்ண அங்கியை போட்டு அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாரு. அப்போது இன்றைக்கு ஒரு ஞானத்திற்காக ஜெபிக்கணும். என்னன்னா, நம்ம கையில் கொடுக்குற எந்த காரியமானாலும் எந்த வேலையானாலும் நம்ம எப்படி அதை செய்யணும்னா இஷ்டமாக செய்யணும். பாருங்க, இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் சிலதை வந்து இஷ்டமாகவே செய்யலை, வேண்டா வெறுப்பா, கோபமா, காலையில் ஏண்டா வேலைக்கு போகிறோம், காலையில் ஏண்டா படிக்கிறோம், எதுக்குடா இந்த மாதிரி போகிறோம் அப்படின்னு ரொம்ப விரக்தியோட வெறுமையாக நிறைய பேர் அந்த நாளை ஆரம்பிக்கிறதுனால, அந்த வேலையை செய்கிறதுனால நிறைய நேரத்தில் அந்த வேலை அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. அந்த அந்த படிப்பு அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. நீங்கள் எது செஞ்சாலும் முதல்ல நீங்கள் என்னென்னா, அது நல்ல காரியம் செய்யும்போது, உங்கள் வேலை செய்யும்போது இருக்கிற நாள் வரைக்கும் அந்த வேலையை இஷ்டமாக செய்யுங்க. அப்படின்னா உங்கள் அது ஒரு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். யோசேப்பு வந்து போத்திபாருடைய வீட்டுக்கு போகிறான் பாருங்க. போத்திபாருடைய வீட்டில் அவனுக்கு கொடுக்கறது சாதாரண மேலே. எடுத்த உடனே என்ன வீட்டில் உள்ள கணக்கு பிள்ளைய அவனை மாற்ற போகிறாங்க, இல்லை எடுத்த உடனே அவனுக்கு என்ன கார் ஓட்டுற வேலையை கொடுக்க போகிறாங்க, எடுத்த உடனே என்ன வேலை கொடுத்துட போகிறாங்க. நான் என்ன நம்புறேன்னா, அவனுக்கு வீடு தோட்டுற வேலை, பெருக்கிற வேலை, அரேஞ்ச் பண்ணுற வேலை. ஆனால் அந்த வேலையை நேர்த்தியாக செஞ்சான்னு அவனுடைய எஜமானன் பார்க்குறாரு பாருங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை தாவீது கூட வேதம் சொல்லுது பார்த்தீங்கன்னா, அவன் கையில் கொடுத்துருக்கிற வேலையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு. எப்படி இப்போ நம்ம காலத்து பிள்ளைங்களா இருந்தால் சலிச்சிட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. அவனுடைய நன்றி இல்லாதவனோ அவனுக்கு போய் நான் சாப்பாடு கொடுக்கணுமா, எதுக்கு என்ன அனுப்புறீங்க, நான் போகவே மாட்டேன், அவன் என்ன திட்டுவான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுது, தாவீது விருப்பமாக அவங்க அண்ணங்களுக்கு அந்த சாப்பாடு கொண்டு போனான். அங்கே தான் ஆண்டவருடைய திட்டம் இருந்துச்சு. அதனால நான் நம்புகிறேன், சில வேலை உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், சில பொறுப்புகள் உங்களுக்கு கடினமாக இருக்கலாம், நான் தயவு செய்து உங்களுக்கு பிடிக்காதது கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வேண்டா வெறுப்பாக செய்யாதீங்க. ஒருவேளை வேண்டா வெறுப்பாக நீங்கள் இப்போ இருக்கிறீங்களா, இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் அதை இஷ்டமாக செய்யணும், நான் அதை இஷ்டமாக படிக்கணும், நான் இஷ்டமாக அந்த காரியத்தை பழகணும். நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்க, அதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்து அதில் உங்களை தேறினவர்களாய் நிறுத்துவார். இன்னைக்கு வரைக்கும் ஒருவேளை வெறுப்போடு நீங்கள் செய்யலாம், காலையில் எழும்பும்போது வெறுப்போடு எழும்பலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் கொடுத்து ஆச்சரியமாய் நடத்துவார்.